எடுத்த உடனே ஃபஸ்ட்டு நம்மாழ்வார் படம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இந்த நம்மாழ்வாரோட ஆசையோட தாங்க இந்த மார்க்கெட் நடக்குது. இந்த மார்க்கெட்டில் இருக்க எல்லா ஐட்டமும் 100% ஆர்கானிக்காக மட்டும்தாங்க இருக்குது, வேறு எதுவுமே இல்லைன்றது இவங்க மேக் ஷூர் பண்ணிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்களா, இங்கே பல விதமான அரிசி வச்சுருக்காங்க. எல்லாமே விதவிதமான அரிசி. நம்மாழ்வாரோட ஆசியோட அவர் எப்படி எத்தனை அரிசி மீட் எடுத்தாரோ அது மாதிரி இங்கே ஏகப்பட்ட அரிசி வச்சுருக்காங்க. எல்லாமே நாட்டு காய்கறிகள், நாட்டு கீரையோட விதை வச்சுருக்காங்க. இங்கே நார்மலாக வெளியில் கிடைக்கிற எந்த ஃபுட்டுமே கிடைக்காதுங்க. எல்லாமே ஹெல்த்தியாக மட்டும் தான் கிடைக்கும். என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு எழுதி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அவ்வளோ அருமையாக வச்சுருக்காங்க. வாழைப்பூலே செஞ்ச வடையும் வாழைப்பூலே செஞ்ச கோலா உருண்டை வச்சுருக்காங்க இவங்க பார்த்தீங்களா? இது எல்லாமே வித்தியாச வித்தியாசமான வெரைட்டியாக தாங்க இருக்குது. எல்லாமே தரமானதாக இருக்குங்க. ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் மார்க்கெட் சொன்ன பார்த்தீங்களா, இவங்க வந்து 100% மேக் ஷூர் பண்ணுறாங்க. ஃபார்மர்ஸ் எல்லாமே வந்து ஆர்கானிக் முறைப்படி தான் தயாராகுதுன்றத அவங்க மேக் ஷூர் பண்ணிருக்காங்க. இதில் இங்கே பார்த்தீங்களா சாக்லேட் கூட இருக்குங்க. ஆர்கானிக் முறைப்படி செஞ்சால் சாக்லேட்டே வச்சுருக்காங்க. இங்கே நம்ம செலுத்துகிற பணம் ஃபுல்லாகவே விவசாயிகளுக்கே போகணும்னு நினச்சேன்னா கண்டிப்பாக இங்கே போய் வாங்கலாம். இங்கே பார்த்தீங்களா கிட்ஸுக்கு உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு ஹெல்த்தியாக வாங்கி கொடுக்கணும், இங்கே ஃபுல்லாகவே ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க. இதில் எதுவுமே வந்து நம்ம நார்மலாக போகிற சீனி சேர்க்கறது கிடையாதுங்க. ஹெல்ப்பில் பல வெரைட்டி வச்சுருக்காங்க. நான் கேட்ட வரைக்கும் என்ன சொல்கிறேன்னா 100% இது வந்து ஹெர்பல் ஆர்கானிக் முறைப்படி செஞ்சதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நாட்டை பார்த்தீங்களா, இங்கே இருக்கிறது ஒவ்வொரு பாட்டிலுமே வந்து இங்கே பாருங்கள், இது எல்லாமே வந்து நம்ம கேள்விப்படாத ஐட்டமாக தாங்க இருக்குது. அந்த அளவுக்கு அவங்க அழகாக அதை அவங்களே ரெடி பண்ணி அதை அரைச்சி பவுடராக்கி பாட்டிலில் போட்டு விற்கிறாங்க. அது ஒவ்வொரு கீரைக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு மூலிகைக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rithvi Media. இப்போ நம்ம சென்னை ஆர்கானிக் மார்க்கெட் வந்திருக்கோங்க. ஆமாங்க, ஓஎஃப்எம்ன்ற ஆர்கனைசேஷன்ற ஆர்கானிக் ஃபார்மர் மார்க்கெட் ஆர்கனைசேஷன் தாங்க அது. அவங்க நடத்துகிற சென்னை ஆர்கானிக் மார்க்கெட் தான் வந்திருக்கோம். இது மாதத்தில் ஒரே ஒரு நாள் முதல் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தாங்க நடக்கும். இதன் ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன இருக்குன்னு இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக்கில் பண்ணது மட்டும்தான் இங்கே இருக்கும். நம்ம எடுத்த உடனே ஃபஸ்ட்டு நம்மாழ்வார் படம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இந்த நம்மாழ்வாரோட ஆசையோட தாங்க இந்த மார்க்கெட் நடக்குது. இந்த மார்க்கெட்டில் இருக்க எல்லா ஐட்டமும் 100% ஆர்கானிக்காக மட்டும்தாங்க இருக்குது, வேறு எதுவுமே இல்லைன்றது இவங்க மேக் ஷூர் பண்ணிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்களா, இங்கே பல விதமான அரிசி வச்சுருக்காங்க. எல்லாமே விதவிதமான அரிசி. நம்மாழ்வாரோட ஆசியோட அவர் எப்படி எத்தனை அரிசி மீட் எடுத்தாரோ அது மாதிரி இங்கே ஏகப்பட்ட அரிசி வச்சுருக்காங்க. இங்கே இருக்க ஒவ்வொரு அரிசிக்கும் பேர் வச்சுருக்காங்க. எல்லாமே வித்தியாசமாகவே இருக்குங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு நம்ம வேணுன்றதை வாங்கிக்கிற அளவுக்கு அங்கே அலோவ் பண்ணுறாங்க. எந்த இதுவும் சொல்கிறது கிடையாது. அவங்க நம்ம கேட்குற கேள்விக்கு நிதானமாக பொறுமையாக நிறுத்தி பதில் சொல்கிறாங்க. கேட்குற எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்களா கைக்குத்தல் அரிசிலாம் கூட வச்சுருக்காங்க. இங்கே வித்தியாசமான அரிசிலேயே எத்தனை வெரைட்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இங்கே நம்ம நார்மலாக பார்க்குற அரிசியே இல்லைங்க. எல்லாமே வந்து நம்ம பழமையான அரிசி மட்டும்தான். பக்கத்துலேயே பார்த்தீங்களா எல்லாமே நாட்டு காய்கறிகள் நாட்டு கீரையோட விதை வச்சுருக்காங்க. ஆமாங்க, இதில் ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. இவ்வளோ வெரைட்டி இங்கே வச்சிருக்க முடியுமான்னு நம்மளாலே நம்ப முடியல. ஒரு தோட்டம் போடணும்னு நீங்கள் நினைக்கிறதாவோ ஒரு வீட்டு பால்கனிலையோ இல்லை மொட்டை மாடிலையோ கூட இதெல்லாம் வளர்த்துக்கலாங்க. ஒரு பேக்கெட் 20 ருபீஸ் சொல்கிறாங்க.
இவங்க எல்லாமே வந்து 100% ஆர்கானிக் விதை மட்டும்தாங்க. இது எதுவுமே கலப்படமே கிடையாது. 100% அடித்து சொல்கிறாங்க. ஏன்னா அந்த ஆர்கானிக் ஃபார்மர் நடத்துகிறாங்களே, அவங்க வந்து அடிக்கடி இவங்க கிட்ட போய் விசிட் பண்ணி எல்லாத்தையும் மேக் ஷூர் பண்ணிக்கிறாங்க. அப்படிப்பட்ட தரமான நாட்டு விதை மட்டும்தாங்க இங்கே வச்சுருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்களா, இங்கே வந்து ஆர்கானிக்ன்றதை பிளாஸ்டிக்லாம் கிடையாதுங்க. எல்லாமே துணி பையில வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. நம்ம எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கலாம். இங்கே பார்த்தீங்களா பின்னாடி எத்தனை வெரைட்டி என்னென்ன வச்சுருக்காங்க சொல்லிட்டு காய்கறி, அந்த கீரை என்னென்ன வெரைட்டி இருக்குன்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இந்த வெரைட்டி ஃபுல்லாகவே தாங்க ஃப்ரண்ட்டில் அந்த வச்சுருக்காங்க. நம்மளும் நமக்கு தேவையான அளவுக்கு வாங்கியாச்சு. வாங்கினதை அவங்க நமக்கு அவங்க ஒரு பேக்கெட் 20 ருபீஸ் சொன்னாங்க. எல்லாமே ஆர்கானிக் விதை மட்டும்தாங்க. ரொம்ப ஹம்லியாக பேசுகிறாங்க. ரொம்ப நம்ம கேட்குற கொஸ்டின்லாம் பதில் சொல்லி எப்படி பண்ணணும் ஏது பண்ணணுன்ற முழு விளவமும் சொல்கிறாங்க. சொல்லி நீங்கள் முக்கியமான விஷயம், இங்கே எதுவுமே கவர் யூஸ் பண்ணுறது கிடையாதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆர்கானிக்கு, சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பு இல்லாமல் வச்சுருக்காங்க இங்கே பார்த்தீங்களா. அதே மாதிரி வெறுமனே ஆர்கானிக்கால பண்ண எல்லாமே காய்கறி பழம் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. அவ்வளோ நல்லா இருக்குங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்களா எண்ணெய், இது எல்லாமே செக்கில் ஆட்டின எண்ணெய் தாங்க. எண்ணெயிலேயே பல விதமான வெரைட்டி வச்சுருக்காங்க. எனக்கு ஆச்சரியப்படுத்த விஷயம் இங்கே என்னென்னா, நிறைய கூட்டம் வருதுங்க. எல்லாருமே பார்த்தீங்களா, எல்லாருமே ரெடியாக வராங்க. அவங்களுக்கு தேவையான அளவுக்கு வாங்கிட்டு போகிறாங்க. பொறுமையாக நிதானமாக வந்து வாங்குறாங்க. அப்படிப்பட்ட இடம் சூப்பராக இருக்குங்க. மாதத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும் தான் நடக்கும். இதோட எங்கே நடக்கின்றது விஷயம் நம்ம பின்னாடி பின்னாடி பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்களா மண்பானைலாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் கூட இங்கே வச்சுருக்காங்க. வேணும்னா வாங்கிக்கலாம். இங்கே இந்த ஃபார்மர் மார்க்கெட்டோட முக்கியமான விஷயம் என்னென்னா, விவசாயிங்களே நேரடியாக வந்து இங்கே வந்து அவங்கள விற்பனை பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஒரு பிரிஞ்சி வச்சுருக்காங்க, வெஜிடபிள் பிரிஞ்சி. இந்த அரிசிலாம் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. ஏன்னா நார்மலான அரிசிலாம் கிடையாதுங்க. எல்லாமே நாட்டு அரிசியில் பண்ண இதுதான் இங்கே வச்சுருக்காங்க. இது மாதிரி ஒரு 2-3 ஸ்டால்ஸும் இருக்குது. நம்ம வேணுன்றதை சிற்றுண்டியோ இல்லை சாப்பாடோ வாங்கிக்கலாம். இங்கே நீங்கள் நார்மலாக வெளியில் கிடைக்கிற எந்த ஃபுட்டுமே கிடைக்காதுங்க. எல்லாமே ஹெல்த்தியாக மட்டும் தான் கிடைக்கும். என்னென்ன இருக்குன்னு சொல்லி எழுதி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. அவ்வளோ அருமையாக வச்சுருக்காங்க. பக்கத்தில் பக்கத்தில் சில காய்கறி கடை, இந்த மாதிரி நம்மளுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே இருக்குது. நீங்கள் லைனாக அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாங்க. ஒன் பை ஒன்னாக பார்த்து சுண்டல் வச்சுருக்காங்க. அதுவும் எல்லாமே வந்து நாட்டு முறையில் செஞ்ச பயிரிடப்பட்ட பயிர் மட்டும்தாங்க. இங்கே பார்த்தீங்களா அரிசிலாம் வச்சுருக்காங்க, பருப்புலாம் வச்சுருக்காங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாங்க. எல்லாமே பொறுமையாக நிதானமாக நீங்கள் போங்க, எல்லாமே பண்ணலாம். இங்கே ஒரு ஸ்டால் வச்சுருக்காங்க. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் பார்த்து வியப்படைஞ்சேன்னா, நம்ம சிக்கன் கோலா உருண்டை, மட்டன் கோலா உருண்டெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இவங்க வாழைப்பூலே செஞ்ச வடையும் வாழைப்பூலே செஞ்ச கோலா உருண்டை வச்சுருக்காங்க இவங்க பார்த்தீங்களா. இது எல்லாமே வித்தியாச வித்தியாசமான வெரைட்டியாக தாங்க இருக்குது. ஒரு வாட்டி நீங்கள் போய் பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே மாதம் மாதம் முதல் வாட்டி நீங்களே போயிடுவீங்க. அவ்வளோ பேர் வராங்க, அவ்வளோ பேர் விரும்பி வாங்குறாங்க. எல்லாமே தரமானதாக இருக்குங்க. ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் மார்க்கெட் சொன்ன பார்த்தீங்களா, இவங்க வந்து 100% மேக் ஷூர் பண்ணுறாங்க. ஃபார்மர்ஸ் எல்லாமே வந்து ஆர்கானிக் முறைப்படி தான் தயாராகுதுன்றத அவங்க மேக் ஷூர் பண்ணிருக்காங்க. இதில் இங்கே பார்த்தீங்களா சாக்லேட் கூட இருக்குங்க. ஆர்கானிக் முறைப்படி செஞ்சால் சாக்லேட்டே வச்சுருக்காங்க. இங்கே முக்கியமான விஷயம் என்னென்னா, ஃபார்மர் இருக்காங்களா, விவசாயிங்க நேரடியாக வந்து இங்கே வந்து ஸ்டால் போட்டு அவங்களே விற்பனை பண்ணுறாங்க. அவங்களோட பொருளை அப்படியே விற்பனை பண்ணுறாங்க. வேல்யூ ஆடட், அதாவது மதிப்பு கூட்டு பண்ணியும் விற்பனை செய்கிறாங்க. அதனால் வந்து முழு பயனும் விவசாயிகளுக்கே போய் சேருதுங்க. ஆமாங்க, நம்ம செலுத்துகிற பணம் ஃபுல்லாகவே விவசாயிகளுக்கே போகணும்னு நினச்சேன்னா கண்டிப்பாக இங்கே போய் வாங்கலாம். இங்கே பார்த்தீங்களா, காய்கறிலாம் கூட வச்சிருக்காங்க. எவ்வளோ கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோ பேரும் வந்து வாங்குறாங்க. நல்லா இல்லாமல் யாரும் வாங்க மாட்டாங்கல்ல. ஸோ உங்களுக்கு வேணுன்ற ஒரு வாட்டி போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே பல விதமான வெரைட்டி வச்சிருக்காங்க. இது பாருங்களேன், ஃபுட் ஐட்டம்லாம் கூட வச்சிருக்காங்க. நீங்கள் கிட்ஸுக்கு கூட்டு போயிட்டு உங்களுக்கு எதாவது வேணும்னா இங்கே பார்த்தீங்களா, பன் அந்த மாதிரிலாம் கூட வச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து 100% ஆர்கானிக் தாங்க சொல்கிறாங்க. 100% ஆர்கானிக். நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போய் வாங்கலாம். அவ்வளோ அழகாக, அவ்வளோ தரமாக, நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. போகலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பனை ஓலையால் செஞ்ச எல்லா கைவினை பொருளும் வச்சுருக்காங்க ஒரு ஸ்டாலில். அதுவும் பார்க்கறதுக்குலாம் அழகாகவே இருக்குங்க. பனை தொழில் இப்போ நலிவழிச்சிட்டே வருது. ஸோ இந்த மாதிரி பனை பொருட்கள்லாம் வாங்கலாம். இதை என்னென்னா இவங்க வாங்கி விற்கிறது எதுவுமே கிடையாதுங்க. இவங்க 100% வந்து இவங்களா உற்பத்தி பண்ணி இவங்களா கொண்டு வந்து இங்கே விற்கிறது மட்டும்தான். ஸோ நம்ம கொடுக்குற பணம் அப்படியே அந்த அளவு அந்த ஃபார்மர்ஸ்க்கே போதுங்க. இங்கே பார்த்தீங்களா, அரிசி வெரைட்டி நிறைய பேர் வாங்குறாங்க. இதெல்லாம் நாட்டுக்கீரைங்க. நாட்டுக்கீரைலாம் 100% ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. நீங்கள் நான் ஞாயிற்றுக்கிழமை காலைல போய் வாங்கினா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாங்க. அவ்வளோ அருமையாக வச்சுருக்காங்க. நிறைய கொண்டு வராங்க. காலியாக காலியாக வந்து கம்மியாயிடும். இங்கே செடியெலாம் கூட வச்சுருக்காங்க. இது நான் இங்கே பார்த்து வியந்ததுன்னா, இங்கே பாருங்கள், இந்த ஸ்டாலில் ஒரு கொசு அட்டி ஒன்று வச்சுருக்காங்க. அதுவும் 100% ஆர்கானிக் தான். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். சூப்பராக இருந்துச்சுங்க. அதை போட்டால் வந்து கொசு வராதுன்னு சொல்கிறாங்க. இங்கே எல்லாமே பேக்கெட்டில் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து 100% ஆர்கானிக் மட்டும் தாங்க. பார்த்தீங்களா, முருங்கைக்காவும் வச்சுருக்காங்க, எல்லாமே வச்சுருக்காங்க. இதுதான் நான் சொன்னது கொசு வெரைட்டியாங்க. இந்த கொசு வெரைட்டி நம்ம ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே வித்தியாசமானது எல்லாமே வந்து அவங்க பேக்கெட் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு பார்த்து பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. வேணுன்றதை வாங்கிட்டு நீங்கள் பொறுமையாக அப்புறம் பார்த்துட்டு உங்களுக்கு காசு கொடுக்கலாம். நான் இங்கே பார்த்து வியந்ததுன்னா நம்மளுக்கு தெரியாத பேர்லாம் அங்கே நிறைய இருந்துச்சுங்க. அவ்வளோத்தையும் நம்ம மறந்துட்டோம். இங்கே பார்த்தீங்களா, கிட்ஸுக்கு உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு ஹெல்த்தியாக வாங்கி கொடுக்கணும், இங்கே ஃபுல்லாகவே ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க. இதில் எதுவுமே வந்து நம்ம நார்மலாக போகிற சீனி சேர்க்கறது கிடையாதுங்க. எல்லாமே வந்து நான் இதில் ஆர்கானிக் முறையில செஞ்சால் அதை பண்ணி தான் செய்கிறாங்க. நீங்கள் அதெல்லாம் நம்பி வாங்க. இளநீனா கூட இளநீ மரத்தில் வந்து 100% நேச்சுரல் தான். இதில் வந்து இயற்கை ஒரு மட்டும் தான் தெளிச்சிருக்கிறது அவங்க மேக் ஷூர் பண்ணிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டால் நிறைய போட்டிருக்காங்க. இவ்வளவும் நம்ம வாங்கினா நம்மளால் முடிஞ்ச இது என்ன பண்ண முடியும்னா அந்த ஃபார்மர்ஸுக்கும் நேரடியாக மதிப்பு கூட்ட பணம் போனால் அவங்களுக்கே போதுங்க. இது மாதிரி நாட்டு காய்கறிலாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. நீங்கள் வண்டி வண்டியாக பார்க்க முடியாது. வச்சுக்கிறது எல்லாமே வந்து ஹெல்த்தியான ஃபுட் வேணும்னா இங்கே போய் வாங்கலாம். இங்கே உங்களுக்கு வேணுன்றது நீட் அண்ட் க்ளீனாக அவங்க வந்து சில பேர் வந்து டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாம் பக்கா வச்சுருக்காங்க. உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு வேணுன்றதை அவங்களே பார்த்து கொடுக்குறாங்க. பார்த்தீங்களா, கொஞ்சம் லைனில் போய் நின்று பொறுமையாக வாங்கினாங்க வாங்குறாங்க. இங்கே பாருங்கள், பிரண்டை பொடின்னு சொல்லிட்டு இது மாதிரி நிறைய ஆர்கானிக் பொடியும் சில வந்து மூலிகை பொடியெல்லாம் வந்து இங்கே நிறைய வச்சுருக்காங்க. இது என்னென்னா ஒரு இடத்துல போய் நம்ம இவ்வளோ பார்க்குறது வந்து நான் இதாங்க முதல் டைம். நம்ம எங்கே என்ன கிடைக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அது எல்லாமே ஒரே இடத்துல இருக்குன்னும் போது கண்டிப்பாக நம்ம அதை யூஸ் பற்றிக்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் இது.
நம்ம போய் லைனாக போய் வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கே பாருங்கள், அடுத்தடுத்து காய்கறி வந்து ஒரு 5-6 ஸ்டால் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? காய்கறி, சாக்லேட்டு, இது மாதிரி ஹெல்த். இங்கே வந்துங்களா ஹெர்பல் சோப்பு. இங்கே சோப்பில் பல வெரைட்டி வச்சுருக்காங்க. நான் கேட்ட வரைக்கும் என்ன சொல்கிறேன்னா 100% இது வந்து ஹெர்பல் ஆர்கானிக் முறைப்படி செஞ்சதுன்னு சொல்கிறாங்க. அதுக்குண்டான இதுவும் எல்லாமே அவங்க அங்கே டிஸ்பிளே வச்சுருக்காங்க. ஸோ பார்த்துட்டு வாங்கிக்கலாம். நான் கேட்டேன் இது எல்லாமே நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு. அவங்க பதில் சொல்கிறது நல்லா இருக்கிறதா சார் நாங்கள் மாதம் மாதம் போடுறோம், எல்லாமே வந்து நம்பி நம்மளை வந்து வாங்கிட்டு போகிறாங்க. சில பேர் வந்து அவங்களோட ஷாப்புக்கும் வாங்கிட்டு போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்டதெல்லாம் இருக்குது. இங்கே எல்லாமே இந்த ரசப்பொடி, சாம்பார் பொடி, வடகம் எல்லாமே லைனாக வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா? இப்படி வச்சுருக்காங்க. எல்லாமே குவான்டிட்டி கம்மியாக தான் வச்சுருக்காங்க. ஏன்னா வந்து 100% ஹெர்பலாகவும் 100% ஆர்கானிக் வச்சிருக்கிறதால குவான்டிட்டி கம்மியாக இருக்கும். ப்ரைஸ் வந்து அதுக்கேற்ற மாதிரி தாங்க இருக்கும். ஆர்கானிக் 100% ஆர்கானிக் போது ஸோ கண்டிப்பாக நம்மளோட அது அஃபோர்டபுள் ரேட் தான் கொடுக்குறாங்க அவங்களும். நீங்கள் வெளியில் போய் ஒரு ஆர்கானிக் பொருளை வாங்குறத விட இந்த மார்க்கெட்டில் போய் நீங்கள் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் சீப்பராகவே இருக்குங்க. எல்லாமே அங்கே போடும்போது பேரோட எழுதி தான் வச்சுருக்காங்க. நீங்கள் என்ன வேணுன்றதும் உங்களுக்கு வாங்கிட்டு பொறுமையாக வரலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் அங்கே வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லாவே இருக்காங்க. எல்லாமே வந்து பேக்கெட் வச்சுருக்காங்க. நீங்கள் வேணும்னு சொன்னோன்னா அவங்களுக்கு எத்தனை குவான்டிட்டி சொன்னாலும் அவங்க கிட்ட இல்லைனாலும் அவங்க உங்கள் நம்பர் வாங்கிட்டு அவங்களே வந்து ஃபோன் பண்ணியும் கொடுக்குன்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, எல்லாமே அந்த ஆர்கானிக் எல்லாமே வந்து பேர் எழுதி வச்சிருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம ஒரே இடத்துல பார்க்குறது வந்து எனக்கு ஆச்சரியமாக தாங்க இருந்துச்சு. நம்மளால் என்ன பண்ண முடியும்னா, நம்மளோட இயற்கை விவசாயத்துக்காக பாதுகாக்கணும்னு நம்ம நினச்சோன்னா நம்ம மந்த்லி ஒன்ஸ் இங்கே போய் நம்மளுக்கு தேவையானதை வாங்கிக்கலாம். வாங்கிட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். கிட்ஸுக்கு உங்களுக்கு நஞ்சு இல்லாமல் ஒரு சாப்பாடு பொருளை கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக 100% இங்கே போங்க. இங்கே எல்லாமே வச்சுருக்காங்க. கிட்ஸுக்கு 100% ஹெல்த்தியாக தான் கொடுக்க முடியுங்க. அந்த அளவுக்கு இங்கே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒவ்வொன்றுமே வந்து அவங்க போட்டிருக்க பொடியெலாம் வந்து நம்மளால் கண்டிப்பாக மற்ற கடையில் போய் வாங்க முடியாது. அது எல்லாமே இங்கே கொடுக்குறாங்க. அதான் நம்ம போவோம். இங்கே சின்ன சின்ன பாட்டிலாம் வச்சுருக்காங்க. அந்த உங்களுக்கு அந்த பாட்டிலாம் காட்டுறேன் பாருங்களேன். அந்த பாட்டிலில் சின்ன சின்ன வித்தியாசமான எல்லா மூலிகை பொடியும் வச்சுருக்காங்க. அந்த சாப்பாட்டை நம்ம சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ காட்டுறேன் பார்த்தீங்களா, இங்கே இருக்கிறது ஒவ்வொரு பாட்டிலுமே வந்து இங்கே பாருங்கள், இது எல்லாமே வந்து நம்ம கேள்விப்படாத ஐட்டமாக தாங்க இருக்குது. அந்த அளவுக்கு அவங்க அழகாக அதை அவங்களே ரெடி பண்ணி அதை அரைச்சி பவுடராக்கி பாட்டிலில் போட்டு வைக்கிறாங்க. அது ஒவ்வொரு கீரைக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு மூலிகைக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இழுப்பு பொடிலாம் வச்சுருக்காங்க. நிறைய நான் கேள்விப்படாததாக இருக்குது. அது எப்படி நீங்கள் யூஸ் பண்ணணும்னு அவங்க கிட்ட கேட்டிங்கன்னா அதுக்குள்ளான எக்ஸ்ப்ளனேஷன் அவங்களே கொடுக்குறாங்க. சாப்பாடில் போட்டு எப்படி சாப்பிடணும், இல்லை மசாலா வேறு ஏதாவது சேர்க்கணுமா, அந்த ஃபுல் டீட்டெயிலுமே அவங்கள வந்து நம்ம கொஞ்சம் கூட அவங்க நம்ம கேட்குற கேள்விக்கு சலிச்சிக்காமல் பதில் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் ஒரு வாட்டி போய் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆர்கானிக் முறைப்படி செஞ்சால் கிட்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச அந்த ட்ரிங்க்ஸ் வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து ஹெல்த் ட்ரிங்க்ஸ்னு சொல்கிறாங்க. நம்ம வெளியில் என்னென்ன ஹெல்த் ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுக்குறோங்க, அது ஹெல்த் ட்ரிங்க்ஸே கிடையாது. இது 100% ஆர்கானிக் முறைப்படி செஞ்ச ஹெல்த் ட்ரிங்க்ஸ்னு சொல்கிறாங்க. இது நம்ம டேஸ்ட்டுக்கும் கொடுக்குறாங்க. நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம், வேணாம்னு சொன்னால் அவங்க எதுவும் சொல்ல போகிறதில்ல. உங்களுக்கு டேஸ்ட்டு கொடுத்து அதை எப்படி பயன்படுத்தணும், எவ்வளோ தண்ணி சேர்க்கணுன்ற எல்லா விஷயமும் அவங்க சொல்கிறாங்க. உங்களுக்கு பார்த்துட்டு நம்மளுக்கு பிடிச்சிருந்து நம்ம கிட்ஸுக்கு நம்மளுக்கு கொடுக்கணும்னு நினச்சா வாங்கிக்கலாம். இல்லைன்னு சொன்னாலும் அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க. நம்ம அடுத்த கடைக்கு போய்க்கலாம். ஸோ நம்ம எங்கெங்கேயோ போய் என்னென்னவோ பசங்களுக்கு வாங்கி கொடுக்குறோம். ஒரே ஒரு வாட்டி இதை நான் சாப்பிட்டும் பார்த்தேங்க, எனக்கு பிடிச்சிருந்துச்சு. கிட்ஸுக்கு கண்டிப்பாக கொடுக்கலாம். கிட்ஸுக்கு ஹெல்த்தியாக ஒரு ட்ரிங்க் கொடுக்கணும்னு நினச்சா நம்ம இதை மாதிரி வாங்கி கொடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாவே இருக்குது. நம்மளுக்கு வேணுன்றதை வாங்கி அவங்க கிட்ட கொடுத்தா அவங்களும் ஃபஸ்ட் கிட்ஸை வந்து கொஞ்சம் கூட ஃப்ரீயாக சாப்பிடுவாங்க. நல்லாவே இருக்குது. ஓகேங்களா? அடுத்தடுத்து அப்படியே நம்ம போனோம் வச்சுக்கோங்க. இங்கே நான் பார்த்து வியந்த விஷயம் என்னன்னா, கூட்டம் நிறைய கூட்டம் வருதுங்க. நிறைய கூட்டம் வருது. ஃபார்மரும் நிறைய பேர் வந்து வச்சுருக்காங்க. அவங்க கீரை ஐட்டமாக இருக்கட்டும், மசாலா ஐட்டமாக இருக்கட்டும், அதுக்கு பக்கமாக பிள்ளைங்களுக்கு சாப்பிட்ற பலகார ஐட்டமாக இருக்கும், எல்லாம் நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. இங்கே பாருங்கள், கிட்ஸுக்கு நம்ம ஸ்நாக்ஸ் எதாவது கொடுக்கணும்னா இங்கே போய் ஒன்ஸ் வாங்கிட்டுனா அதை ஒன் மந்த்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த இவங்க டேட்டும் சொல்கிறாங்க. இவங்க வச்சிருக்க இது எல்லாமே வந்து உடனே கெட்டு போகிறது கிடையாது. மினிமம் 10 டேஸ் வச்சு சாப்பிடலான்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஒரு வாட்டி போய் வாங்கிட்டுனா அந்த கிட்ஸுக்கு நம்ம ஒன் மந்த்து ஃபுல்லாகவே யூஸ் பண்ணிக்கலாம். திருப்பி வேணுன்றது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இந்த பாத்ரூம் கிளீனர்னா கூட 100% ஆர்கானிக்கில் செஞ்சு தான் வச்சிருக்காங்க. கிட்ஸ் இருக்க வீட்டில் கண்டிப்பாக நம்ம வாங்கிக்கலாம். இப்போ நம்ம கெமிக்கல்லாம் போட்டு தரையை தொடச்சி விட்டு வச்சுங்களேன், கிட்ஸ் சின்ன சின்ன குழந்தைங்க இருக்க கீழே போட்டு தான் வாயில் வச்சுக்க மாட்டோம் பயம் இருக்கும். ஆனால் இது 100% ஆர்கானிக்கால எந்த பிரச்சனையும் வராதுன்னு கேரண்டியாக சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்க வச்சிருக்கிறது எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக தாங்க இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, மோர் வச்சுருக்காங்க, அதுக்கப்புறம் கூழ் வச்சுருக்காங்க, பக்கத்துலேயே வந்து நேச்சுரல் ஹனி வச்சுருக்காங்க. எல்லாமே இங்கே கிடைக்குது. நம்மளுக்கு வேணுன்றதை வாங்கிக்கலாம். நிறைய பேர் வந்து வாங்குறாங்க. ப்ரைஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் இருக்கும் 100% ஆர்கானிக்ன்றதால. அதனால் வாங்கிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் வந்திருக்குன்னு. இவ்வளோ கூட்டம் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க. கூட்டம் நிறையவே இருக்குது. நிறைய பேர் வந்து வாங்கி பயன்படுறாங்க. நம்மளும் முடிஞ்ச வரைக்கும் போகலாம். நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க எவ்வளோ கூட்டம் வருதுன்னு சொல்லிட்டு. இங்கே காட்டுறேன் பாருங்க. இந்த காரை பார்த்தாலுமே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த இடம் எங்கே இருக்குன்னு சொல்ல மாத்திரை பார்த்தீங்களா, கீழ்ப்பாக்கத்தில் இருக்க முத்தியா மெமோரியல் ஸ்கூலில் தாங்க நடக்குது இது. வார வாரம் ஃபர்ஸ்ட் சண்டே மட்டும்தான் நடக்கும். ஸோ மறக்காமல் எல்லாரும் போங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இப்படி ஒரு இடம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிய வரும்னு நினைக்கிறேன். நன்றி.